பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி வயது முதிர்வு காரணமாக பெங்களூருவில் இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தேழு. சரோஜா தேவியின் மறைவுக்கு திரையுலக பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என்பன உள்ளிட்ட அடைமொழிகளால் அழைக்கப்பட்ட நடிகை சரோஜாதேவி. இயல்பான நடிப்பு, வசீகரமான புன்னகை மற்றும் கதாநாயகர்களுடன் இணக்கமான ஜோடி பொருத்தம் ஆகியவற்றால் ஒரு தலைமுறை ரசிகர்களின் கனவு நாயகியாக மாறியவர். தமிழில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது மற்றும் எழுபதுகளில் தமிழ் திரையுலகில் கோலோச்சி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்து பதினேழு ஆண்டுகளாக முன்னணி நடிகையாக இருந்தவர்.
தால் பூமலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சுடாமல் கண் சிவந்தேன்.
எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் ஆகிய மூன்று பேருடனும் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். எம்ஜிஆர் உடன் இருபத்தி ஆறு படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் இருபத்தி இரண்டு படங்களிலும் நடித்துள்ளார். ஐம்பது ஆண்டுகால திரை வாழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார்களை விட அதிகம் சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமையை பெற்றவர் நடிகை சரோஜாதேவி. தமிழ் சினிமா ஜாம்பவான்களுடன் இணைந்து மறக்க முடியாத பல வெற்றி படங்களை அளித்தவர் சரோஜாதேவி. அன்னை இல்லம், நாடோடி மன்னன், பாகப்பிரிவினை போன்ற படங்களில் அவரது பங்களிப்பு இன்றும் பேசப்படுகிறது.
பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழ்.
பதினான்கு வயதில் மகாதேவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் திரைத்துறைக்கு அறிமுகமான சரோஜாதேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் வாழ்நாள் சாதனையாளருக்கான நடுவண் அரசின் தேசிய விருதையும் பெற்றவர். இந்நிலையில் பெங்களூருவில் வசித்து வந்த சரோஜாதேவி வயது முதிர்வு காரணமாக இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. சரோஜாதேவி மறைவுக்கு திரையுலக பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்கள் வாயிலாக இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். சரோஜாதேவியின் கலை பங்களிப்பு என்றென்றும் சினிமா உலகம் நீடிக்கும் வரை நினைவு கூறப்படும் என்பதில் ஐயமில்லை.
என் கடமையை நான் நிறைவேற்றிட்டேன். இப்போ சொல்றேன் கோபால், என் உள்ளத்தில் உங்களை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது. நீங்க எப்ப வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, உங்களுக்காகவே என் வாழ்நாளெல்லாம் காத்திருப்பேன் கோபால், என் வாழ்நாளெல்லாம்.